ஓம் சாய்ராம், ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பல பல அதிசயங்கள் நிறைந்த 1300 வருட பழமையான ஒரு சிவதலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தில் ஒரு தழும்பு இருக்குது. அந்த தழும்பு எப்படி ஏற்பட்டது, இங்கே உள்ள வைர பெருமாள் சந்நிதிக்கு உள்ள சிறப்பு, இங்கே ஏன் காகங்கள் பறக்காது, இங்கே உள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற பால் தன்னால் தயிரா மாதிரி பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது. இது அத்தனையும் தான் நம்ம இந்த video வில் பார்க்க போகிறோம். video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னுடைய இந்த சேனலில் என்னுடைய முதல் vlog இது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எங்களோட முதல் vlog எங்களுடைய குலதெய்வமான karur மாவட்டம் குளித்தலை ayyarmalai Ratnagirishwarar சுருமார் குழலி அம்மன் இவங்களை பற்றி, இவங்களோட அற்புதங்களை பற்றி, இந்த கோயிலில் நிறைஞ்சிருக்க பல அதிசயங்களை பற்றி இவங்க கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம முதல்ல முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இங்கே உள்ள கருப்பண்ண சுவாமியும் வைரப்பெருமானையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கருப்பண்ண சுவாமி சந்நிதியில் நிறைய பூட்டுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பூட்டுகள் எதற்கு அப்படின்னா, நம்ம மனசில் ஒரு கோரிக்கை வச்சு இந்த கருப்பண்ண சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு பூட்டு போட்டு பூட்டிட்டு அந்த சாவியை எடுத்து பக்கத்தில் உள்ள தெப்ப குளத்தில் போட்டுருவாங்களாம். நம்ம என்ன மனசில் கோரிக்கை வச்சு இந்த பூட்டு போட்டோமோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த கோயிலில் நூறுகால் மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கிட்ட உள்ள இந்த சந்நிதியை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. இந்த சந்நிதிகளில் விநாயகர், முருகன், சிவபெருமான் இருக்காங்க. தேவாரம் திருப்புகழ் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த இடத்துல உட்காந்து தான் திருப்புகழ் பாடியிருக்காங்க. இங்கே உள்ள முருகனை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. அங்கே உச்சியில் தெரிகிறார் பாருங்க, அங்கே தான் நம்ம ரத்னகிரீஸ்வரர் இருக்கார். இங்கே அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே கம்பத்தடியான் சந்நிதி இருக்கும். இந்த கம்பத்தடியான் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் கட்டுக்கட்டுற முறை வந்து இங்கே நடந்துகிட்ருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா சகுனகுன்று இருக்குது. எவ்வளோ பெரிய பாறையை தாங்கிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் தான் சகுனகுன்று. இந்த பகுதி மக்கள் ஏதாவது ஒரு புதிய வேலை தொடங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நின்று சகுனம் கேட்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொன்னிடும் பாறை. பக்கத்திலே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரரோட சந்நிதிகளும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மலை உச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி படி வழியாக தான் போக முடியும். இப்போது ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்த ரோப் கார் வசதி வந்தாச்சு. என் பையன் மட்டும் படி வழியாக போகிறான். 1000 படிகளை தாண்டி மலை உச்சியை அடையணும். இதில் இடையில பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்கும். அதனால நீங்கள் படி வழியாக போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு குச்சி ஒன்று கையில் எடுத்துக்கோங்க. அங்கங்கே நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க.
நம்ம மலை உச்சியை அடையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கன்னிமார் கோயில் இருக்கும். கன்னிமார் கோயிலை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். படியை தாண்டி நம்ம வந்தாச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்துடும். இப்போ நானும் என் ஹஸ்பண்ட் என் பொண்ணு மட்டும் ரோப் காரில் போக போகிறோம். ரோப் காரில் ஒரு ஆளுக்கு 50 ரூபா, போகிறதுக்கு 50 ரூபா, வர்றதுக்கு 50 ரூபா.
ஹாய்.
ஹாய். 2018 மணிஷோட காது குத்தப்போ இதில் நடந்து ஸ்டெப்ஸில் ஏறி அப்படியே போனோம் மெதுவாக. கொஞ்சம் த்ரில்லாக இருக்குல்ல?
ஆமாம், நடக்கிறது நினச்சா பயமாக இருக்கு.
கடல் மட்டத்துலேருந்து 1170 அடின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது படி மட்டும் பார்த்தீங்கன்னா 1017 படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
117.
1017 படி இதில் இருக்கும். இந்த பாருங்க இறங்குறாங்க இவங்க.
இந்த பாதையை அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ யோசிச்சு சூஸ் பண்ணியிருப்பாங்க.
இது எவ்வளோ வருஷமாக அந்த இது நடந்துச்சு இல்லையா? எவ்வளோ செக் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. வர்ஷா, எப்படி இருந்துச்சு வின்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட் டைமு?
சூப்பராக இருந்துச்சு.
எங்க உங்களுக்கு? இந்த கோயிலில் உள்ள சிவபெருமான ரத்தினகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் உள்ள சிவபெருமான் சுமார் 5 அடி உயரத்தில் சுயம்பு லிங்கமாக நமக்கு காட்சி தராங்க. இந்த சிவபெருமானை இன்னும் சில பேர்கள் வச்சு அழைக்கிறாங்க. ராஜலிங்கம், வால்போக்கிநாதர், திருமுடி தழும்பர் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர்களை வச்சு இந்த சிவபெருமானை கும்பிடுவாங்க. இந்த பெயர்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு புராண கதைகளும் இருக்குது. திருமுடி தழும்பர் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புராண கதை இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த பகுதிக்கு பக்கத்தில் ஒரு சிற்றரசன் இருந்தாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா ஆரியராஜன். ஒரு நாள் இவரோட மணிமுடி காணாம போச்சு அப்படின்னு சொல்லி சோகத்தில் இருக்கும்போது அங்கே வந்த ஒரு வேதியர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, உன்னோட மணிமுடி ரத்னகிரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னர் தன்னோட படை பரிவாரங்களோட சேர்ந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அங்கே உள்ள அந்தணர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்னோட மணிமுடி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அந்தணர் சொல்லியிருக்காரு, பக்கத்தில் உள்ள காவிரியிலேருந்து நீர் எடுத்துட்டு வந்து இந்த கொப்பரையில ரொப்புங்க. சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு கொப்பரை, அந்த கொப்பரையில ரொப்புங்க. இந்த கொப்பரையில ரொப்பி அதை வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, உங்களோட மணிமுடி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரியராஜனும் பக்கத்தில் உள்ள காவிரியிலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த கொப்பரையில ரொப்ப பார்க்குறாங்க. ஆனால் அந்த கொப்பரை ரொம்பவே இல்லையா. தண்ணி எவ்வளவோ ஊற்றி ஊற்றி பார்க்குறாங்க, அந்த கொப்பரை ரொம்பவே இல்லை.
இவ்வளோ தண்ணி ஊற்றியும் தண்ணி ரொம்பவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஆரியராஜனுக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து தன்னுக்கிட்ட அந்த அந்தணர் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தன்னோட வாள் எடுத்து அந்த அந்தணர் மேலே வீசுறாரு. அந்த நேரத்தில் அந்த அந்தணர் மறைஞ்சு சிவலிங்கத்து மேலே அந்த வாள் போய் படுது. அந்த வாள் பட்ட உடனே சிவலிங்கத்துலேருந்து அப்படியே ரத்தமாக வலியுது. ரத்தம் இப்படி கொட்டுறதை பார்த்த உடனே மன்னனுக்கு ஒரே படபடப்பாயிடுச்சு. உடனே அந்த ரத்தத்தை நிறுத்துறதுக்கு என்னென்னமோ வழியை செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் அந்த சிவலிங்கத்துலேருந்து வழிந்த ரத்தம் கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. ரொம்ப பதட்டம் அடைஞ்ச மன்னன் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம உயிர் வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன்னோட உயிரை போக்கிக்க முடிவு பண்ணிட்டாங்க. அவர் உயிர் துறக்க போகிற அந்த நேரத்தில் இறைவன் அவருக்கு முன்னாடி தோன்றி அவரோட மணிமுடியை அவர்கிட்ட கொடுத்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்மளோட இந்த இறைவனுக்கு திருமுடி தழும்பர், அந்த தழும்பு இன்னும் அவரோட நெத்தியில் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு குளித்தலை காவிரி ஆற்றங்கரையிலேருந்து காவிரி நீரை எடுத்துகிட்டு வந்து தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. 8 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நடந்து அவங்க இந்த படியை ஏறி வந்து தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இங்கே ayyarmalai ரத்தினகிரீஸ்வரரில் இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விசேஷம் இருக்குது. என்னென்னா, ayyarmalai ரத்தினகிரீஸ்வரருக்கு ஆரத்தி காமிச்சதுக்கப்புறம் அந்த ஆரத்தியை பக்தர்கள் காமிக்க மாட்டாங்க. நேராக எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு சந்நிதி இருக்கும், வைரப்பெருமாள் அப்படின்ட்டு. அந்த வைரப்பெருமாளுக்கு காமிச்சதுக்கு அப்புறம் தான் பக்தர்கள் காமிப்பாங்க. இந்த வைரப்பெருமாளோட சந்நிதி மேலே மலை மீதும் இருக்கும், கீழே அடிவாரத்திலேயும் இருக்கும். இந்த வைரப்பெருமாளை பற்றிய ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இருக்குது. என்னன்னா, இவர் ஒரு காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு சிற்றரசன். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட தங்கச்சிக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா கோயில்களில் போய் வேண்டியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ayyarmalai ரத்தினகிரீஸ்வர்கிட்ட வந்து அவர் வேண்டுறாரு, இது மாதிரி என்னோட தங்கச்சிக்கு குழந்தை பாக்கியம் வேணும், அப்படி என்னோட தங்கச்சிக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா என்னோட தலையவே உங்களுக்கு காணிக்கையாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டியிருந்திருக்காரு. அவர் வேண்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்களோட தங்கச்சிக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. உடனே அவர் இங்கே ayyarmalai ரத்தினகிரீஸ்வர்கிட்ட வராரு. அவர் வேண்டினபடியே அவர் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, என்னுடைய காணிக்கையாக என்னோட தலையை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த வாள் எடுத்து அவரே அவரோட தலையை வெட்டிக்கிறாரு. அந்த வெட்டின தலை வந்து ஆகாய மார்க்கமாக அப்படியே பறந்து போகிறப்ப சிவபெருமான் நேராக காட்சி தர்றாரு. உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, இங்கே நான் உங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ரத்னகிரீஸ்வரருக்கு மலை மீது காவல் தெய்வமாக இந்த வைர பெருமாள் இருக்காரு. கீழேயுமே அவரோட சந்நிதி வச்சிருக்காங்க. ஏன்னா தலை மேலே பறந்து போனதுனால அவரோட தலை மேலேயும் கீழே உடம்பும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவரோட சந்நிதியாக கீழேயும் நீங்கள் பார்க்கலாம், மலை மீதும் நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் ரத்தினகிரீஸ்வரரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வைரப்பெருமாளை கும்பிட்டுட்டு தான் நீங்கள் வெளியில் வரணும். இந்த கோயில் மலையில் பார்த்தீங்கன்னா காகங்கள் பறக்கவே பறக்காது. ஏன் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் ஒரு சிவபக்தர் தான் வளர்க்கும் பசுமாட்டிலேருந்து பாலை எடுத்துகிட்டு டெய்லி இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஒரு நாள் அவங்க வீட்டிலேருந்து பால் எடுத்துகிட்டு இந்த படியாக நடந்து வரும்போது ஒரு இடத்துல ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த காகம் ஒன்று அந்த பாலை வந்து தட்டி விட்டுருச்சு. அந்த பால் ஃபுல்லாக அந்த படி ஃபுல்லாக கொட்டிடுச்சு. அப்போது அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இவ்வளோ தூரம் பால் எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் என்னால் அபிஷேகம் பண்ண முடியலையே அப்படின்னு சிவபெருமான்ட்ட அழுதுருக்காரு. அப்போ சிவபெருமான் அசரீரியாக தோன்றி அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மலை ஃபுல்லாக நான் தான் வாசம் செஞ்சிட்ருக்கேன், அதனால இந்த பால் என்னை வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டி விட்ட காகத்துக்கிட்ட சாபம் விட்டுருக்காரு சிவபெருமான். இனிமே இந்த மலையை சுற்றி காகங்கள் பறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ வரைக்கும் இந்த மலையை சுற்றி எந்த விதமான காகங்களுமே பறக்காது. இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான ஒரு அதிசயம் இருக்குது. என்னென்னா, நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற பால் கெட்டே போகாது. அந்த பாலை எடுத்துகிட்டு போயிட்டு நாள்பட்ட நோயால் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தோன்னா அந்த அவங்க சீக்கிரமாக சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பால் வந்து உரம் ஊற்றாமல் தயிராக மாறுற ஒரு அற்புதமும் இங்கே தான் இருக்குது. உச்சிக்கால பூஜைக்கு வந்தோன்னா நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதை கண்குளிர தரிசனம் பண்ணலாம். அப்படி அபிஷேகம் பண்ணும்போது நீங்களே கண்ணார பார்க்கலாம், சிவபெருமானுக்கு அந்த வால்பட்ட அந்த இடம், அந்த தழும்பு அப்படியே இருக்கிறத நம்ம கண்ணு கண்ணாக பார்க்கலாம். எங்களுக்கு குலதெய்வம் தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட ayyarmalai ரத்தினகிரீஸ்வரரை குலதெய்வமாக நினச்சி வழிபட்டுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட அற்புதம் அதிசயம் நிறைந்த 1300 வருட பழமையான சுயம்பு சிவலிங்கத்தை ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க. எல்லோரோட வாழ்க்கையும் சிவபெருமானோட ஆசீர்வாதத்தோட சிறப்பாக அமையட்டும். இன்னும் பல பல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய.